இப்போ ஹைப்பர் டென்ஷனுக்கு ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து DIET ஃபாலோ பண்ணுங்க, மெடிசனும் எடுத்துக்கோங்க, உடற்பயிற்சி செய்ய, வாக்கிங், புரியுதா?
ம்.
அப்புறம் தினம் ஒரு வாழைத்தண்டு ஜூஸு, டெய்லி ஒரு மாதுளம் பழம், டெய்லி ஏதாவது ஒரு கீரை. ஆனால் அந்த கீரை சமைக்கும் போது தயவு செய்து உப்பு போடாமல் சமைத்து, அது சூப்பாவோ பொரியலோ குழம்போ சாம்பாரோ எப்படி வேணால் செஞ்சுக்கோங்க, உப்பு மாத்திரம் போட வேண்டாம். அதை விட சிம்பிளாக சும்மா பாயில் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். அப்போ உப்பு கட்டாயம் போடாதீங்க, நிச்சயமாக பலன் தெரியும். மேலும் நெல்லிக்காய் ஒரு அற்புதமான மருந்து நமக்கு ஹைப்பர் டென்ஷனுக்கு. இது போன்ற விஷயங்கள் பேஷண்ட் வரும்போது நாங்கள் அவங்களுக்கு DIET ஷீட்டே கொடுக்குறோம்.
ம்.
ஒரு பக்கம் இருக்குது, என்னென்ன நீங்கள் சாப்பிடலாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது.
ஆமா. ம்.
அந்த வகையில் பார்க்கும்போது வெள்ளை பூசணி, சுரக்காய், வாழைத்தண்டு இது போல உணவுகள் மிகுதியாக இருக்குது. அதெல்லாம் உங்களை நாங்கள் கடைப்பிடிக்க சொல்கிறோம். அதாவது பிபி உள்ள பேஷண்ட் வந்து பொட்டாசியம் உள்ள உணவுகளை அதிகமாக சாப்பிடணும், சோடியம் உள்ள உணவுகளை குறைக்கணும்.
கம்மி பண்ணிடணும். ம்.
அதனால தான் சால்ட் வந்து மேக்சிமம் குறைக்க, அதுலேயும் இப்போ வந்து இந்து உப்பு பயன்படுத்தலாம் அப்படின்னு நாங்கள் ஆமாம் குளோரைடு எடுக்கலாம்.
ஆமா. சோடியம் குளோரைடுக்கு பதில் பொட்டாசியம் குளோரைட். ம்.